கல்லாக கிடந்த மனம் பூவாக மலர்ந்த விதம் கந்தா உன் கருணையன்றோ. நான் எல்லாம் இழந்த பினும் ஜீவன் இருப்பதிங்கே வேலா உன் அருளானன்றோ. கோடி பணம் இருந்தாலும் மேலும் அதை தேடுகின்ற மானிடர்கள் கூட்டம் நடுவே மனம் தேடி உன்னை திரிந்தபடி திருப்புகழை பாடும் என்னை நாடி வந்து காத்த குருவே. ஆசையனும் தூண்டிலே மாட்டிக்கொண்ட என் மனதை இதமாக மீட்ட முருகா. மோகம் எனும் தீச்சுழலில் முங்கி விரை இருந்த என்னை முழுதாக காத்த இறைவா, முழுதாக காத்த இறைவா.
Hi friends, welcome to my channel Kalyani vlogs and cooking. இன்றைக்கி நம்ம சாக்லேட்டை வச்சு ஒரு மில்க் ஷேக் பண்ண போகிறேன். இதுக்கு ஒரு டைரி மில்க் எடுத்திருக்கேன், நல்லா பெருசாக ரெண்டு டம்ளர் எடுக்க போகிறேன். ரெண்டு டம்ளர் பால் வச்சுருக்கேன். இப்போ இதில் ஊற்றிக்கலாம். காய்ச்சி ஆற வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்குவோம். இப்போ கொஞ்சம் ஐஸ் போட்டுக்கலாம். இந்த முட்டாயும் உடச்சி போட்டு அடிச்சுக்கிட்டு வரேன். நான் இன்றைக்கி மிட்டாயில் இருக்க இனிப்பு தான். நீங்கள் வேணுன்னா ஒரு நாலு ஸ்பூன் சீனி போட்டுக்கோங்க. இதுவே நல்லா இனிக்கும். இந்த ஐஸை போட்டுக்குவோம். உருகிருச்சு எடுத்தோன்னே எல்லா ஐஸ் ஐஸ் போட்டேன். இப்போ இந்த மிட்டாயை குட்டி குட்டியாக வெட்டி போட்டுக்கலாம். நேற்றே ஃப்ரீசர்லேருந்து எடுத்து வச்சுட்டேன். பாருங்கள், இந்த சாக்லேட்டை கத்தியால் வெட்டி மிக்சியில் போட்டு அடிச்சுக்கிட்டு வரேன். இது பிச்சாவே வருது. இதில் நட்ஸ் இருக்கும். போதும், பத்து இது போட்டிருக்கேன். நாட்டு சர்க்கரை ஒரு மூணு ஸ்பூன் போட்டேன். போட்டு அடிச்சுக்கிட்டு வந்திருக்கேன். அதில் கொஞ்சமாக இது ஊற்றிக்குவோம். ஐஸ்கிரீம் இருக்குது, வெனிலா ஐஸ்கிரீம், அது கொஞ்சம் போட்டுக்கலாம் மேலாக. இதுதான் நல்லாயிருக்கும். அடிவிடாமல் கிடக்கு. வேறு பாருங்க, அடிச்சுக்கிட்டு வந்துட்டேன் சாக்லேட் மில்க் ஷேக்கு. முதல்ல கொஞ்சம் அடிபடாமல் இருந்துச்சு, கொஞ்சம் பாலை குறைச்சிட்டு அடிச்சு அடிச்சிருச்சு. இப்போ ஐஸ்கிரீம் போட்டுக்கலாம். ரெண்டு கிளாஸு தயார் பண்ணியிருக்கேன். ஐஸ்கிரீம் ஒரு ஸ்பூனில் மேலே போட்டுக்குவோம். அந்த கடையில் மாதிரியே சாக்லேட் மில்க் ஷேக்கு ரெடி ஆயிடுச்சு.
கப்பு தான் பெருசாக இருக்கு, இவ்வளோ தீவுண்டு வச்சுருக்காங்க. இதுபோல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் லைக் அண்ட் கமெண்ட்ஸாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.